வணக்கம்ப்பா.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமான தேவையான குடிநீர் அளவு எவ்வளவு? தோராயமா எத்தனை லிட்டர் குடிக்கலாம்?
இது எத்தனை லிட்டருனா ஒரு 5.
5 லிட்டர். 5 லிட்டர் வரைக்கும் குடிக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக 3 லிட்டர் தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் ஒருத்தோட உடல் பருமனுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம். அப்படின்னு இந்த குடிநீர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம போத்தலில் காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம்ல, அது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை.
பாட்டிலில் வச்சு விற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நினைக்கிறீங்க ஒரு பாட்டிலோட விலை?
10 ரூபா.
10 ரூபா. 10 ரூபாயிலிருந்து பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ம் இருக்கு.
இப்போ இந்த குடிக்கிற நீர் அப்படிங்கிறது வந்து காக்கா, குருவி, மைனாலாம் குடிக்கணும்ல.
ஆமாம்.
இப்போ அவங்கள எங்க காசு கொடுத்து வாங்குவாங்க?
உங்களுக்கு தான் யார் போகுது ஆற்றுல தண்ணி.
இப்போ இந்த ஆற்று தண்ணி தான் சாக்கடையா வருதுன்னு அண்ணன் ஒருத்தர் சொன்னாங்க. சுத்தமாக இல்லை.
அது நம்மளுக்கு தெரியும், காக்கா குருவி அவங்களுக்கு தெரியுமா?
அதுவும் ஒரு உயிரினம் தானே, அதுக்கும் ஒரு தொற்று இருக்கும்ல. அப்ப அது குடிக்கக்கூடிய தன்மையில இல்லைங்கிறதான் பிரச்சனை. கரெக்டு தானே? நீர் தான் அது குடிக்கக்கூடிய தன்மையில. இப்ப நம்ம குடிச்சா சளி பிடிக்குது இல்லை, அப்ப அதுக்கு நான் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் டாக்டர் இருக்காங்களா என்ன? நம்ம தானே மனுஷன் தானே டாக்டர் இருக்கா இல்லைங்களா? சரி, ஏன் நான் இந்த கேள்வியை முன் வைக்கிறேன் அப்படின்னா, குடிக்கிற நீர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அதோடைய தரம் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி நீரை பற்றியெல்லாம் ஒரு அரசாங்கம் கவலைப்படணும், அந்த அரசாங்கம் நீரை காப்பாற்றுறதுக்கு திட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இதை செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இதை முன்னிறுத்தி தண்ணீருக்கான மாநாடு, மரங்களை காப்பாற்றணும்னு மரங்களுக்கான மாநாடு, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழல்களை காப்பாற்றணும், இந்த மாதிரி மலைகள்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போராடுறாரு. அவருடைய கருத்துக்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
கேள்விப்பட்டதில்லை. நீங்க என்ன கைபேசி எதுவும் யூஸ் பண்றீங்களா? ஸ்மார்ட் போன் எதுவும் இல்லை, அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது இல்லை.
இல்லையே.
சரி, இப்போ அடுத்த ஒரு இப்போ உங்களோட வயசு என்ன தெரிஞ்சு?
இப்போ 15.
15 முடியுது. இன்னும் ஒரு 4 வருஷத்துல நீங்க வாக்களிக்க தயாராகிடுவீங்க இல்லையா? அதுக்குள்ள இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கா? எண்ணம் இருக்கா?
இல்லை.
தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கோங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையில இப்போ உங்களுக்கு இப்ப அண்மையில தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க.
விஜய்.
ஓகே, அவங்கள பத்தி இப்ப அவங்கள பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்ன மாதிரி அரசியல் முன்னெடுத்திருக்காங்க, என்ன காரணத்துக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே.
தெரியல. அப்ப முழுக்க முழுக்க ஸ்மார்ட் போன் சைடு பாலிடிக்ஸ் சைடே போகல. ஓகே, சிந்திங்க, நிறைய யோசிச்சு உங்களுக்கு தேவையான கருத்தை முடிவு பண்ணுங்க. இன்னும் 3 வருஷ காலகட்டம் உங்களுக்கு முடிவு பண்ணி செய்யுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.